கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு செம அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா அம்மாவான விஷயம் மொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வந்து டயர்டாக வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தா ரேணுகாலேருந்து எல்லோரும் வந்து ராமகிருஷ்ணன், ஜீவா எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் வந்து ஜீவாவை பார்க்குறதுக்காகவும் மாயாவை பார்க்குறதுக்காக கிளம்பி வந்து கௌதம் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து டயர்டாக வந்து தூங்கிடுறாங்க இந்த பக்கம் மாயா. அதை பார்த்தோன்னே வந்து கௌதம் வந்து பதறி போய் வந்து இருங்க, நான் வந்து என்னோடய ஃபேமிலிக்கு நல்லபடியாக மாயாவை சின்ன வயசுலேருந்து பார்த்தாங்களா அவங்கள வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்கோட்டுக்காரங்களை வந்து வர சொல்கிறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து மாயா வந்து என்ன ஆச்சு மாயா, ஏன் டயர்டாக இருக்க, பார்த்தாலே வந்து நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருக்க வேணாமா, இரு நான் உன்னை வந்து செக் பண்ணி பார்க்குறேன், உன் அண்ணன் பாரு வந்து பதறி போயிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே பார்த்துட்டு கங்க்ராச்சுலேஷன், நீ தான் அம்மாவாக போகிற, என்ன இந்த விஷயம் உன்னை வந்து முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கலாமே, உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி, இரு நான் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்கிறேன் அப்படின்றப்ப இன்னும் யாருக்கும் தெரியாது அப்படின்னு. என்ன சொல்கிற, இப்படிலாம் வந்து இருக்காத அப்படின்னு. இல்லை, நான் வந்து என்னோடய ஃபேஷன் டிசைனிங்கில் வந்து நான் பெரிய ஆளாக ஆக போகிறேன், அதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் உதவி செய்யணும் அப்படின்னு. இவ்வளோதான விஷயம், நீ என்ன கேட்குறியோ அதை நான் நல்லபடியாக செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எழுதி கொடுக்குறதெல்லாம் நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருக்கணும் சரியா, பழங்கள் எல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அப்படின்னோடனே, பரவாயில்ல இருக்கட்டும் மாயா, உன்னை சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரியும், இது கூட நான் உனக்காக பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டு வந்து ஜீவாலேருந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க இந்த மாதிரி மாயா வந்து அம்மாவாக போகிறாங்கிற விஷயத்த. ஜீவா வந்து ஏக சந்தோஷத்தில் வந்து ஓடி வந்து மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இப்போதைக்கு உன்னோட பொட்டிக்லேருந்து உன்னோட வேலைகள் எல்லாமே வந்து ஒதுக்கி வச்சிரு, முழுக்க முழுக்க இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக நம்ம குழந்தைக்காக தான் வந்து கஷ்டப்பட்டு பாடுபட்டு பெரிய ஆளாக போகிறோம், நீ வந்து நல்லபடியாக உன் மனசையும் யோசிக்காமல் சந்தோஷமாக இரு, உனக்கு என்ன தேவைன்னாலும் சொல்லி செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு வந்து ஜீவா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவனுக்கிட்ட சொல்லாமல் இருக்கணுன்ட்டு தான் நம்ம இவ்வளோ தூரம் மறைச்சோம், ஆனால் இவன் இவ்வளோ கேஷுவலாக வந்து எடுத்துக்கிட்டான் அப்படிங்கும்போது நம்ம ரொம்ப யோசிச்சிட்டோமோ அப்படின்னு சொன்னோன்னே ஜீவா கிட்ட இப்போதைக்கு வந்து ஒரு விஷயம் வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து ஜீவா கிட்ட சொன்னோன்னா மாயாவை வந்து சத்தம் போடுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து அதிரடியாக முடிச்சிருக்காங்க.